F T P நேயர்களுக்கு வணக்கம். நீங்க எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த ஆர்டி சாரோட இன்டர்வியூ வந்து ரொம்ப இப்போ வந்திருக்கு. ஆர்டி சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், இப்போ நிறைய பேர் வந்து அதிமுகவுக்கு வந்து இந்த டிஃபென்ஸ் ஒன்று வைப்பாங்க. அந்த டிஃபென்ஸ்க்கு ஒரு கம்பேரிசன் நீங்களே வச்சிருங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக அடைஞ்ச தோல்வி மாதிரி தான் அப்படின்ற கம்பேரிசன் வைப்பாங்க. அதில் அதுக்கும் இது இதுக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன எனக்கு புரியுது. உங்களோட பார்வையில் ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக எடுத்த ஓட்டுக்கும் இப்போ அதிமுக இருபத்தி நாலு எடுத்த ஓட்டுக்கும் வித்தியாசம் என்ன?
ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுகவில் கலைஞர் தலைமை.
ம்
இப்போ வந்து அவர் எதிர்கொண்டது ஜெயலலிதா, பெரிய இதை ஜெயலலிதாவை எதிர்கொண்டார்.
ம் ம்
இப்போ வந்து இங்கே போட்டியை வந்து ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும்.
ம்
ஸ்டாலின் வந்து கூட்டணியை இண்டாக்டா வச்சுப்பாரு.
ம்
ஸ்டாலினுக்கு போட்டியே இல்லைங்கிற லெவலில் தான் இருக்கிறாப்புல. எடப்பாடியால் ஸ்டாலினை தோக்கடிச்சிட முடியாது.
ம்
அது மட்டும் இல்லை, அன்னைக்கு ஜெயலலிதா வந்து நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுக்கும் போது சரி பாஜகவால் வந்து அஞ்சரை சதவீத வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. ஜெயலலிதா எடுத்தது நாற்பத்தஞ்சு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாஜக ஜெயலலிதாவையும் கம்பேர் பண்ணீங்கன்னா ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள்கிட்ட எடுக்கும்போது பாஜக ரெண்டோ ரெண்டரை சதவீத வாக்கு தான் எடுத்திருந்தாங்க.
ம்
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா நாற்பது நாற்பத்தோரு சதவீத வாக்கு எடுத்து ஜெயிக்கும் போது பாஜக வந்து ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்கு தான் எடுத்திருந்தாங்க.
ம்
இன்னைக்கு பாஜக பதினோரு சதவீத வாக்கு எடுத்திருக்காங்கன்னா அதிமுகவோட பாதிக்கு மேலே வந்தாச்சு. பாஜக ஒரு அணியா இருக்கிறாங்க. அந்த அணிக்கு வந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகிட்ட இருக்குது. பாஜக ஒரு அணியா நின்று பதினெட்டு சதவீத வாக்கு வாக்கு எடுக்கிறாங்கன்னா நானே பதினஞ்சு தான் அவங்களோட ஆவரேஜ் ஸ்ட்ரென்த்துக்குள்ளே வச்சுருந்தேன். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஜம்ப் ஆகி வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு அவங்க ஏறி இருக்காங்கன்னா அதிமுக வந்து இனிமேல் பாஜக அணி கூட கூட்டணி வச்சிங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் கூட்டணி வைக்க முடியும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் முடியும். AIADMK going down, N D A going up. அதில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கூட்டணி வைக்க முடியும்.
ஸோ
அந்த இதில் சட்டமன்றம் ஒன்றும் பாஜகவுக்கு ஒன்றும் முக்கியத்துவம் இல்லை. எப்படி மோடிக்கு எலெக் மோடி சம்பந்தமான எலெக்ஷனில் பாராளுமன்றம் ஒன்றும் எடப்பாடிக்கு முக்கியம் இல்லைன்னு அதிமுக தரப்பு சொன்னாங்களோ அதே மாதிரி சட்டமன்றம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது தான் பாஜகவுக்கு முக்கியம். திமுக அணி இண்டாக்டா இருக்குது. அப்போ எடப்பாடி நிலைமை அதாள பாதாளத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது. திமுக ரெண்டாயிரத்தி பதினாலு கூட இது கம்பேர் பண்ணதுக்கு ஒன்றுமே இல்லை. திமுக கூட அன்னைக்கு தனிச்சு நின்ன காங்கிரஸ் வந்து நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. திமுக இருபத்தஞ்சு சதவீத வாக்கிட்ட எடுத்திருந்தாங்க. உடனே காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்தாங்க. கம்பைன்ட் எஃபெக்டா அவங்க நாற்பது சதவீதத்துக்கு வந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைக்க முடியாமல் போனாரோ அதே மாதிரி இருபத்தாறுலையும் அவர் தலைமையில கூட்டணி அமைக்க முடியாது. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம். அதை எப்படி செய்து காட்டினோமோ அதே மாதிரி இதையும் செய்து காட்டுவோம். கண்டிப்பா எடப்பாடியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. எடப்பாடியோட சூழல். மீண்டும் தனிச்சு போக வேண்டியது இருக்கும். அல்லது பாஜகவோட டேர்ம்ஸுக்கு ஏற்ப பாஜகவோட அவங்க கைகோர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற ரேஞ்சுக்கு தான் அந்த கைகோர்ப்பு இருக்கும். இப்போவே ஐம்பத்தாறு சதவீதம் தேமுதிகவோட சேர்த்து அதிமுக அணிக்கு கொடுக்கலாம்னும், நாற்பத்தி நாலு சதவீதம் பாஜகவோட கட்சிகளுக்கு கொடுக்கலாங்கிறதும் கருத்து பரவலாக. ரெண்டு பேரும் சேரணும்னு சொல்லும்போது எப்படி சேரணும், ஒருத்தர் நஷ்டப்பட ஒருத்தர் லாபப்பட சேர முடியாதுன்னு சொல்லும்போது இந்த கருத்து இப்போ பலத்தின் அடிப்படையில் இருபத்தி மூணு பதினெட்டு அடிப்படையில் இது தெளிவாக பேசப்படுது. இதில் தேமுதிக ரோலும் பெருசு. தேமுதிக வச்சு கணிசமான வாக்கு வந்திருக்குங்கிறதையும் பிரேமலதா அம்மையார் உணர்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இருபத்தாறை மிக மோசமான சூழ்நிலையில சந்திப்பாருங்கிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து. இருபத்தி நாலில் அவர் யாரு கூட அலையன்ஸ் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்குன மாதிரி இருபத்தாறுல உருவாகும். அதற்கான சூழ்நிலை தான் இருக்குது. அதிமுககாரங்க சொல்றது எது எல்லாம் சொல்லுவாங்களே, அதை பற்றி ஒன்றும் மற்ற கூட்டணி கட்சிகள் அதை மதிக்க மாட்டாங்க. மக்கள் மத்தியில சும்மா பேசிக்கிட்டு இருக்கலாம், அதை கொண்டு போகலாம். முடிவெடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இந்த ஓட்டே தேமுதிக இல்லைன்னா இல்லைன்னு தான் நினைப்பாங்க. இதுதான் உண்மை. நாம் நாம் பேசுறது அண்ணாமலை ஏத்துக்குவாரு, தென் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் ஏத்துக்குவாங்க, திருமாவளவன் ஏத்துக்குவாரு, செல்வ பெருந்தகை ஏத்துக்குவாரு, சிவகங்கையில ஒருத்தர் இருக்காரு கார்த்திக் சிதம்பரம், அவர் கூட ஏத்துக்குவார்.
ம்
இதுக்கு மேல அவரை பேசுனா ஏன்பா இப்படி முட்டாள்தனமா பேசுறங்கிற மாதிரி அவரே கட்சிக்காரங்க கேட்டுப்படுவாங்க. அதனால இனிமேல் அவரெல்லாம் வாய் விட்டு எடப்பாடி அது இதெல்லாம் கார்த்திக் சிதம்பரம் பேச மாட்டுறாங்க, என்னப்பா அரசியல் தெரியாத ஆளா இருக்கிறியப்பான்னு அவரே சொல்லிவிடுவாங்க மக்கள். அதனால முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் சிபிஎம் சிபிஐ லீடர்ஸ் ஏற்றுக்குவாங்க, இவர் துரை வைகோ ஏற்றுக்குவார், கமலஹாசன் ஏற்றுக்குவார், கோமாதேக்கா ஈஸ்வரன் அண்ணன் ஏற்றுக்குவார், எல்லாருமே ஏற்றுக்குவாப்புல. ஈஸ்வரனும் கூட ஏற்றுக்குவார், அவரோட கேண்டிடேட்டும் ஜெயித்துட்டாப்புல நாமக்கல்ல. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அவரும் கரெக்டாக எடப்பாடி கூட போகிறதுல லாபம் இல்லைன்னு தெரியும். அப்போ நாமக்கல்ல அவர் வெற்றி பெற்றாருன்னா கொங்கு வேளாளரில் கொங்கு ஈஸ்வரனுக்கு செல்வாக்கு ப்ளஸ் நான் கொங்கு வேளாளர் இதில் தான் அவர் அவர் நிறுத்தின கேண்டிடேட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அப்போ அவரும் ஸ்டாலின் கூட நின்னா வெற்றி தாங்கிறத உணர்றாரு. ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்டுங்கிற சூழ்நிலையிலையும் எந்த கட்சியும் கூட்டணி கட்சியும் வெளியே போறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலின் ஒரு கூட்டணி இன்டாக்டா வச்சு ஜெயிக்கிறதா அவருக்கு கூடுதல் பலம். எடப்பாடி கூட யாரும் கூட்டணிக்கு வரப்போறதில்லை. பிளேயர்ஸ் நம்ம கருத்தை தான் ஏற்றுக்குவாங்க. ஸ்டாலின் ஸ்டாலின் இன்டாக்டா கூட்டணி கொண்டு போறது அவருக்கு திறமை. அவர் கூட இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்னாலும் சரி மற்ற பிளேயர்ஸ்னாலும் சரி அவங்க நன்மைக்கு நம்ம கருத்தை தான் ஏற்றுக்குவாங்க.
ம்
எடப்பாடி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கூட்டணிக்கு ஆள் இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், நம்ம இந்த இதில் தே தேசிய அரசியல் பற்றி பேசல. உங்களுக்கே தெரியும் தேசிய அளவில் மோடிக்கு மெஜாரிட்டி இல்லை.
அவர் கூட்டணி கட்சிகள் அங்கங்கே தேடிட்டு இருக்காருன்ற தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ச- சந்திரபாபு நாயுடு, நிதின் நிதிஷ் கம்ப்ளீட்டாக இருக்காங்க. அப்படி தேடும் பட்சத்தில் திமுக அணியில வந்து கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் போக மாட்டாங்க. விசிகாவும் துரை வைகோவும் ஒரு எம்ஓஎஸ் போன்ற பதவி வாக்குறுதி கொடுத்தால் போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க இந்த அணியில இன்டாக்டா இருக்கிறாங்க. இந்த அணிக்குள்ள அவங்க இன்டாக்டா கொண்டு போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி அந்த இன்டாக்ட்னஸ் உடையதா?
இல்லை இல்லை இல்லை, இன்டாக்டா இருக்கிறாங்க. ஒரு காம்பினேஷன்ல கெமிஸ்ட்ரியில வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி முக்கியம். எப்படி நிதிஷ்குமாரும் நாயுடுவும் மோடியை விட்டு போக மாட்டாங்களோ, அவங்களுக்கு வந்து ஆந்திராவில் வெற்றி பெறதுக்கு மோடிக்கு இமேஜ் தேவை. அதே மாதிரி இவருக்கு பீகார்ல மூணாவது ஆள் தான் மோடி அல்லது தேஜஸ்வியை வச்சு ஜெயிக்கிறார். தேஜஸ்வி என்னமோ அவரை கையில் எடுக்க மாட்டார்.
ம்
அப்போ மோடி கூட அவர் டிராவல் பண்ணி மோடிக்கும் தேவை. அந்த மாதிரி இன்டர்லாக்டுங்கிற லெவல்ல இருக்க இருக்காங்களோ அதே மாதிரி இவங்களும் ஒரு காம்பினேஷன்ல ஜெயித்துட்டு இருக்காங்க.
ம்
இந்த வெற்றிக்கா இந்த வெற்றி தொடர் வர அவங்க தொடருவாங்கன்னு தான் நான் கருதுறேன். எம்ஓஎஸ்க்கெல்லாம் அவங்க துரை வைகோவோ திருமாவளவனோ போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே ராஜ்யசபா கொடுத்தாங்க, அதை திருமாவளவன் ஏற்றுக்க விரும்பலைன்னு நமக்கு தெரியும். இப்போ அவங்க வெற்றியில போறாங்க, ஒரு கருத்தியல்ல போறாங்க. மக்களை சந்திக்கிறது அப்புறம் அவங்களுக்கு அவங்க கருத்தியல்ல இருந்து சந்திக்கிறது சிரமமாகும். ஸோ அவங்கள நான் இந்த அணியில இன்டாக்டா இருப்பாங்கன்னு தான் என்னோட அசஸ்மெண்ட்ல நான் பார்க்குறேன்.
சரி, ஓகே சார். இவ்வளோ தூரம் வந்து இணைஞ்சு என் கேள்விக்கு பதில் சொல்ல நன்றி சார். Thank you sir.